வெள்ளியங்கிரி மலையேறிய பக்தர் உயிரிழப்பு. கடந்த 2 மாதங்களில் 7 பேர் மூச்சு திணறலால் உயிரிழந்துள்ளனர். தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகள்லேயே ரொம்ப ரிஸ்கான மலை வெள்ளியங்கிரி மலை. இந்த மலையில் வருஷம் வருஷம் 6லேருந்து 10 பேர் வரைக்கும் மூச்சு திணறலால் உயிரிழந்துருவாங்க. இதற்கு காரணம் தொடர்ச்சியாக 7 மலை குன்றுகளை உள்ளடக்கிய இந்த வெள்ளியங்கிரி மலை 6300 அடி கொண்டது. இதில் ஒவ்வொரு மலையிலையும் ஒவ்வொரு விதமான காலநிலை நிலவுது. பர்சனலாக நான் இந்த மலையை 2 வாட்டி ஏறி இறங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வாட்டி ஏறும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வாழ்க்கையிலேயே அவ்வளோ கஷ்டங்கள் நான் அனுபவிச்சதில்லை ஒரு ட்ரெக்கிங்கில். அடுத்த வாட்டி கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வாட்டி எப்படிப்பட்ட மலைகளையும் நம்ம ஏறி இறங்கிடலாம், நம்ம உடல்வாகு நல்லா ஆரோக்கியமாக செழிப்பாக இருக்கிறதுன்ற மாதிரி ஒரு ஃபுல் பாடி செக்கப் மாதிரி எனக்கு இந்த மலையோட ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஆனால் நான் மற்றவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, அதாவது இதய நோய், வீசிங் பிரச்சனை, மூச்சு திணறல், நாக்கு வறண்டு போகிறது, அதிகமாக ஸ்வெட்டிங் ஆகிறது, மயக்கம் வர்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த மலைக்கு ட்ரெக்கிங் போகாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமான மலையேற்றம்ன்றது வெள்ளியங்கிரி மலை தான். இங்கே வருஷத்தில் 3 மாதம்தான் ட்ரெக்கிங்க்கு அலோடு. அதாவது சிவனை வழிபடுறதுக்கு 3 மாதம்தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நேரத்துலலாம் மழை வருன்ற காரணத்தினால இந்த கோயில் பூட்டியாக தான் இருக்கும். பொதுவாக நம்ம இந்த மலையை வெயில் காலத்தில் தான் ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். அப்போது தண்ணீர் பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சுனைன்ற ஒரு 2-3 சுனைகளில் தான் தண்ணீர் வரும். அதுவும் ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனால் தண்ணீர் பிரச்சனையும் இங்கே இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம சர்வைவ் பண்ணிவிட்டு 7 மலையை ஏறி இறங்குறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சவாலான ஒரு விஷயமாக அமைச்சிரும் இந்த ட்ரெக்கிங். அதனால் உடல் ரீதியான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மலையை ஏறுறதுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்துலேயும் நீங்கள் மலை ஏறுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி உங்கள் ஊர் சைடில் இருக்கிற சின்ன சின்ன மலைகளை ஏறி இறங்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லைன்னா நார்மலாக ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் காலில் செருப்பு இல்லாமல் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது உங்களுக்கு மலை ஏறும்போது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளியங்கிரி மலைக்கு போகணும்னு ஆசைப்பட்ற என்னோட நண்பர்களாகிய உங்ககிட்ட ஃபைனலாக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட உடல் அமைப்பை பொறுத்து வெள்ளியங்கிரி மலைக்கு போகணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்கள். அப்படி இல்லையா நீங்கள் மனசளவில் ஈசனை வழிபட்டாலே போதும், அவர் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அருள் கொடுப்பாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் யாராவது வெள்ளியங்கிரி மலைக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.